நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்து பயன்படுத்தி கொள்ள முடியும். சரி நண்பர்களே, ஒரு வழியாக நேற்று டெட் பேப்பர் 1 முடித்தவர்களுக்கு, அதாவது நியமன தேர்வுக்கான ரிசல்ட்டு நேற்று வெளியிடப்பட்டது. இதில் நிறைய விதமான குழப்பங்கள் இருக்கிறது. எவ்வளோ மார்க்கு வரும், என்னென்ன கேட்டகரிக்கு என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ கட் ஆஃப் வந்து நிர்ணயிப்பாங்க. ஸோ இது மாதிரிலாம் தேர்வர்கள் கொஞ்சம் குழம்பி போயிருக்கிறீங்க. இருந்த போதிலும் இது சம்மந்தமான யூடியூப்பில் நிறைய வீடியோக்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. நீங்களும் பார்த்து ஒரு ஐடியாவுக்கு வந்திருப்பீங்க. சரி நண்பர்களே, அடுத்து வந்து ஒரு போஸ்டிங்க்கு எத்தனை நபர்களை கூப்பிடுவார்கள் அப்படின்ற மாதிரி நிறைய தேர்வர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. நண்பர்களே, ஒரு போஸ்டிங்க்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு போஸ்டிங்க்கு 1.25 நபர்களை வந்து தேர்வு செய்ய போகிறாங்க. சரிங்களா? ஒரு 4 போஸ்டிங் இருக்குன்னா அதற்கு 5 பேர்கள் வீதம் அதுக்கு வந்து அழைப்பாங்க. அப்போது 5 பேர் வீதம் அழைக்கும்போது கண்டிப்பாக அந்த 5 பேரில் ஒருவருக்கு வந்து போஸ்டிங் கிடைக்காது இல்லைங்களா? ஸோ இதுதான் ஒரு போஸ்டிங்க்கு 1:1.25 அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சார் நண்பர்களே, கரெக்டாக எல்லா வீடியோக்களிலும் எல்லாரும் ஒவ்வொரு விதமான cut off, expected cut off சொல்கிறாங்க. உண்மையான கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருக்கிறாங்க. நண்பர்களே, நம்ம 2-3 வீடியோவில் சொல்லிட்டோம். ஒரு கட் ஆஃப்னு சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் ஆல் கம்யூனிட்டிஸ் ஒரு 90+ இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சேஃப் ஜோன், ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி வந்து விரைவில் வந்து கவுன்சிலிங் வந்து நடைபெறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டு இருக்கிறது. சரிங்களா? விரைவில் வந்து கவுன்சிலிங் வந்து நடைபெறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதால் வந்து நீங்கள் ஒரு 90 ப்ளஸ்ஸோ அல்லது ஒரு 80 ப்ளஸ்ஸோ வந்து இருக்கிறீங்கன்னா தயவுசெய்து நீங்கள் தயாராக உங்களுடைய சர்டிஃபிகேட்லாம் தயாராக வைத்து கொள்ளுங்கள்.
சரிங்களா? உங்கள் சர்டிஃபிகேட்டை தயாராக வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா வந்து திடீரென்று கண்டிப்பாக அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க. சரிங்களா? இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக மார்க்ஸ் மட்டும்தான் விட்டுருக்குறாங்க. சரிங்களா? இதில் என்ன கம்யூனிட்டி, என்ன இடஒதுக்கீடு, இதெல்லாம் எதுவுமே இல்லை. சரிங்களா? இன்னும் கேட்டால் கிரேஸ் மார்க்கு கூட இன்னும் போடாமல் தான் ஜஸ்ட்டு அவங்க ரிட்டர்னில் என்ன மார்க் எடுத்துருக்காங்களோ அதுதான் அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் இன்னும் கிரேஸ் மார்க் இருக்குது, இன்னும் வெயிட்டேஜ் மார்க் இருக்குது, சரிங்களா, இன்னும் இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ இதெல்லாம் டோட்டலி வந்து அவங்க ஒரு அனலைஸ் பண்ணி கண்டிப்பாக இன்னொரு லிஸ்ட்டு வந்து விடுவாங்க. இது கம்யூனிட்டி வைஸாகவும் இருக்கலாம். சரிங்களா? அதால் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது விரைவில் கவுன்சிலிங் நடக்கலாம் அப்படின்ற. அதால் வந்து நீங்கள் முன்னாடி வந்து நீங்கள் எக்ஸாம் முன்னாடி என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோடு பண்ணி நீங்கள் இருக்கிறீங்களோ அதே சர்டிஃபிகேட்டை கரெக்டாக எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள். புதிதாக எதுவும் அப்லோட் பண்ணக்கூடாது. சரிங்களா? முன்னாடி நீங்கள் எக்ஸாமுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருப்பீங்க சர்டிஃபிகேட்லாம். ஸோ அதே சர்டிஃபிகேட் தான் நீங்கள் செலெக்ஷன் ஆனாலும் நீங்கள் கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணணும். சரிங்களா? அதை ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். நிச்சயம் வந்து இந்த முறை வந்து முதல் எக்ஸாம்ன்றதுனால நம்ம மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது என்னென்னா, எஸ்சி எஸ்டிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு கட் ஆஃப் சொல்ல முடியாது. சரிங்களா? ஆனால் வந்து நிறைய பேர் வந்து நிறைய மார்க் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு மார்க்கு 126 2 பேர் இருக்காங்க. சரிங்களா? ஸோ எல்லாருமே ஓரளவுக்கு மார்க் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அதில் இடஒதுக்கீடு கம்யூனிட்டின்னு வரும்போது கண்டிப்பாக ஓரளவுக்கு வந்து எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்பப்படுகிறது நண்பர்களே. சரிங்களா? அதால் வந்து தயவுசெய்து நீங்கள் உங்களுக்கு தோன்றும், நான் வந்து செலெக்ஷன் ஆகிடுவேன், ஒரு 80+ எடுத்திருக்கேன், 90+ எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முன்கூட்டி என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணி வச்சுருந்தீங்களோ அந்த சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் தயாராக வைத்து கொள்ளுங்கள். சரிங்களா? அதே மாதிரி வந்து சிலர்லாம் வந்து ஜஸ்ட்டு பாஸ் பண்ணாலே அந்த எலிஜிபிள் மார்க் வந்தாலே ஓரளவுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கூட சொல்லிகிட்ருக்காங்க. சரிங்களா? ஸோ எதுவுமே நம்ம இப்போ சொல்ல முடியாது. ஓகேங்களா? அவங்க ஃபைனலாக ஒரு லிஸ்ட்டு வந்து வெளியிடுவாங்க trb தரப்பில். அப்போ தான் நம்ம வந்து கெஸ் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம எது வேணாலும் நம்ம நினைத்துக்கூடாது. சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ரிசல்ட்டுக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அடுத்த லிஸ்ட்டு கவுன்சிலிங்க்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அரசாங்கம் அது சம்மந்தமான எல்லா அறிவிப்புகளும் ஒன் பை ஒன்னாக வெளியிடுவாங்க. சரிங்களா? அதால் வந்து நீங்கள் ஒரு 80+ இருந்தால் கூட நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டும் தயாராக வைத்துக்கொள்ளுங்கள். அதே மாதிரி அந்த மார்க்ஸ் வேரியேஷன்லாம் வந்து அந்த வெயிட்டேஜி ப்ளஸ்ஸு இடஒதுக்கீடுலாம் வரும்போது சேஞ்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து 2013 முடித்தவங்களாம் இருக்கிறாங்க, சரிங்களா? அவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா 5 மதிப்பெண்கள் ஒவ்வொரு வருஷத்துக்கும் 0.5 அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அப்படியே சேஞ்சஸ் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம இன்னும் சில காலம் வந்து அமைதியாக இருந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை, சரிங்களா? அதால் வந்து 2013 வந்து முடித்தவர்களுக்கு ஒரு 80+ இருந்தாங்கன்னா அடுத்த வெயிட்டேஜ் வந்து வரும்போது கண்டிப்பாக நிச்சயம் வந்து அவங்க உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அதேமாதிரி வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களான்னு தெரியல, சரிங்களா? அப்படி இன்க்ரீஸ் பண்ணும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா முதல் தேர்வு அப்படின்றதுனால ஜஸ்ட் அந்த குவாலிஃபைடில் வந்தாவே நிச்சயம் வந்து அவங்களுக்கு அந்த பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியே வந்து நம்ம வந்து யூகிக்கப்படுகிறது. பட் எது இருந்தாலும் நம்ம எதுவுமே முன்கூட்டி சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. எதுவுமே வந்து ஒரு அனலிட்டிக்காக அவங்க அரசாங்கம் வந்து வெயிட்டேஜி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடஒதுக்கீடு, சரிங்களா, இதெல்லாம் வந்து ஒரு கால்குலேட் பண்ணி அவங்க ஒரு லிஸ்ட்டு வெளியிடப்படும் போது தான் யார் யாருக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிய வரும் நண்பர்களே. சரி நண்பர்களே, கண்டிப்பாக இந்த லிஸ்ட்டில் வந்து உங்கள் பேரும் வரணும்னு சொல்லி நமது MUNI EXPRESS TV சார்பாக முன்கூட்டியே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா எல்லாருக்குமே அரசு வேலைன்றது ஒரு கனவாகத்தான் இருக்கும். கண்டிப்பாக நிச்சயம் நீங்கள் உங்களுடைய நம்பிக்கை வீண் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நாமளும் வந்து கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் இதே மாதிரியான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிருந்து விடைபெறுவது MUNI EXPRESS TV. நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.